காகத்திற்கு தினமும் சாதம் வைத்து வருவதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய திருப்தி அடைய செய்யலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா யமலோகத்தில் இருக்கக்கூடிய எந்த யமனையும் சனீஸ்வர பகவானையும் திருப்தி அடைய செய்ய முடியும். காகத்திற்கு சாதம் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது. அதே போல் பழைய மீதமான சாப்பாடையும் வைக்கக்கூடாது. சுத்தமாக தாங்க காகத்திற்கு சாதம் வைக்கணும். காகத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கையால் அசைவ உணவை ஒருபோதும் வைத்திடாதீங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில சாதம் வைக்கும்போது எள் கலந்த சாதம் வைப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். நீங்கள் பித்ரு தோஷம் போன்ற பல தோஷங்களால் அவதிப்பட்டு வரீங்களா? அந்த தோஷத்திலிருந்து நிவாரணம் அளிக்கக்கூடியதாங்க இந்த கருங்காலி மாலை. கருங்காலியிலான பொருட்களை பயன்படுத்துவது பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த கருங்காலி மாலையில பார்த்தீங்கன்னா ஆற்றல் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விலகச் செய்யும். நீங்கள் கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் தெரிவிச்சுக்கலாம்.